என் தங்கப்பிள்ளையே, சனி மகா பிரதோஷத்தினுடைய இந்த வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன் மனம் விரும்பும் நல்ல செய்தியோடு உன் வீட்டு வாசலில் நிற்கின்றேன். என் குழந்தையே, சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவள் இந்த வராகி. அவரினுடைய நெற்றிக் கண்ணையும் தலையில் மூன்றாம் பிறையையும் சூடியவள் இந்த வராகி. சிவனின் அம்சமான உன் தாயானவள் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என்னை காக்க வைக்காமல் நீ உள்ளே அழைத்து விடுவாயல்லவா? உன் தாயானவள் என்னை காக்க வைக்க வேண்டும் என்பது உன் விருப்பம் கிடையாது. இருந்தாலும் என் குழந்தைக்கு வேலைகள் அதிகமாக இருப்பதனாலும் பழுச்சுமை அதிகமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வருவதனாலும் அதையெல்லாம் கடந்துதான் என் வார்த்தைகளை கேட்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு உருவாகிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் இந்த நேரம் என் வார்த்தைகளை நீ கேட்டால் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இல்லை, நீ எப்பொழுது கேட்டாலும் அது எனக்கு மகிழ்ச்சிதான். ஒவ்வொரு விடியலும் வெற்றி விடியலாக உனக்கு மாற வேண்டுமல்லவா? ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டுமல்லவா? எல்லாவற்றையுமே கருத்தில் கொண்டுதான் உனக்காக அம்மா தினம் தினம் காலையும் மாலையும் இரவு நேரத்திலும் உன்னை தேடி வருகின்றேன். எதனால் என்று யோசிக்கிறாயா? ஒரு முறை உன்னை பார்த்தால் போதும், எனக்கு அந்த நாள் முழுவதுமே நல்லபடியாக இருக்கும் என்று சொல்கின்ற என் பிள்ளை, காலையில் என் வார்த்தைகளை கேட்டவுடன் மனதிற்குள் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகிறது. சிறிது நேரம் சென்ற பிறகு ஏதேனும் ஒரு விஷயம் உன் மனதிற்கு கஷ்டங்களை கொடுக்கும்படி நடந்து விட்டது என்றால் சட்டென்று மனமுடைந்து போய் விடுகின்றாய். சட்டென்று உனக்கு மனதிற்குள் வேதனைகள் வந்து விடுகின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நம்மை தேடி வராகி என்ற ஒருத்தி விடியலில் வந்தாலே அவள் சொன்ன வார்த்தை நமக்கு நினைவிருக்கிறதா என்று நீ யோசிப்பதில்லை. அந்த நொடி என்ன நடக்கிறதோ அதை நினைத்து கொண்டு நீ வருத்தப்படுகின்றாய். என் பிள்ளையே, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது உன் மனதில் இல்லை. நடந்த விஷயத்தையே எண்ணி எண்ணி வருத்தம் கொள்கிறாய். நீ எப்பொழுதும் உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீ அடியெடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உனக்கானதாக உறுதியானதாக பெற்றுக்கொள். சரிவர நடக்கின்ற அத்தனை உண்மைகளும் நிச்சயமான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கிறதல்லவா?
உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த கவலைகளும் தேவையில்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு உன்னுடைய முன்னேற்றத்தை நிச்சயமாக எடுத்துச் சொல்லட்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையின் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் கொடுக்கட்டும். ஒட்டு மொத்தமான விஷயங்களை ஒரு சேர நீ பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் உணர்த்தட்டும். எது வேண்டும் எது வேண்டாம் என்று கூட என் பிள்ளையினால் சரியாக முடிவெடுக்க முடியாதபடிக்கு சுற்றி இருக்கின்றவர்கள் தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் கொடுத்திருக்கிறார்கள். தேவையில்லாத விஷயங்களை உனக்குள் தந்திருக்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுத்திடவும் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திடவும் எப்பொழுதுமே உனக்காக வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு எதுவும் புரியவில்லை என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் உன்னை பெற்ற தாயானவள் இந்த வராகி நான் அல்லவா? எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எது தெரியும் எது தெரியாது என்று. என் பிள்ளையினால் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை மட்டும்தான் என் குழந்தைக்கு நான் ஒப்படைக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அப்படி நான் உனக்கு ஒப்படைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக மனதிற்குள் நினைத்து விட்டாயானால் வரக்கூடிய அத்தனையும் நிச்சயமாக உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நமக்கு சந்தோஷம் கிடைக்கட்டும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நான் நானாக இருக்கிறேன் என்பது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதலாக இருக்கட்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கு கை கொடுக்க இந்த மனிதர்கள் வருவார்கள் என்று மட்டும் ஒருபோதும் நீ எண்ணி விடாதே. இவர்கள் எந்த நிலையிலும் மற்றவர்களுக்கு நல்லதை நடத்த எண்ணுவது கிடையாது. கெடுதல் நடந்தால் கை கொட்டி சிரிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த மனிதர்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளையின் வாழ்க்கை ஒரு போராட்ட களமாகத்தான் இருக்கின்றது. உன்னை சூழ்ந்து வந்து நான் உன் முன்னால் நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற எண்ணங்களும் உனக்குள் இருக்கும் பொழுது உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் நீ தொலைத்து விடுகின்றாய். உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை மகிழ்ச்சியையும் என் குழந்தை நீ இழந்து விடுகின்றாய். இதுவெல்லாமும் உனக்கு மீண்டும் வர வேண்டும். உனக்கென கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். நான் இருக்கும் வரை என் பிள்ளை எங்கும் துவண்டு விழுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அம்மாவை எண்ணியாவது, நம்மை தெய்வங்கள் பார்க்கிறது என்று எண்ணியாவது என் குழந்தை உன்னுடைய வெற்றியின் பாதையில் நீ பயணித்து கொண்டே இரு. தடங்கள் வரும், தடுமாற்றங்கள் வரும். நிச்சயமாக இதையெல்லாம் தாண்டி நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கடந்து நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்திட்ட ஒவ்வொரு உண்மைகளுக்கும் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மிகப்பெரிய வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உன்னால் என்றும் என்றென்றும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எங்கே இந்த வாழ்க்கை உனக்கான பயணத்தை தொடர்கின்றதோ, எங்கே இந்த வாழ்க்கை உனக்கான உறுதியை உன் கைகளில் ஒப்படைக்கின்றதோ, அந்த இடத்தில் என் பிள்ளை நீ யாரென்று நிரூபித்து காட்ட வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்களினுடைய வார்த்தைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்றவர்கள் கொடுக்கின்ற உண்மைகளும் எக்காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு விலகிவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். யார் தடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன். யார் உனக்கு எதை செய்யக்கூடாது என்று எத்தனை தீவினைகளை உன் முன்னால் செய்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு உன் தாயானவள் உனக்கான உத்திரவாதத்தை உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் அத்தனையும் நீ உறுதியாக புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் இனி தேவையில்லை. உன்னோடு நான் வரும் வரை எதை பற்றிய எண்ணங்களும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பெரிதாக வேண்டியதில்லை. சந்தோஷமாக நீ இருந்து விட்டால் போதும். மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொண்டால் போதும். அதுவே உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்றுவிடும். உன்னை இதைவிட சிறப்பான மாற்றங்களுக்குள் கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் பிள்ளையே, வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் உனக்குள் இருக்கிறது என்று சொல்லி புலம்பினாயல்லவா? அம்மா, யாரிடத்திலும் என்னால் இதனை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்த துன்பங்கள் அத்தனை என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டாயல்லவா? அந்த வருத்தத்திற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக உனக்கு உறுதியாக தருகின்றேன். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நிறைவாகவும் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களோடும் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். எண்ணிய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்தட்டும். நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு என் பிள்ளை கட்டுப்பட்டு இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதே இந்த வாழ்க்கையில் கிடைத்த மிக பெரிய வரம் அல்லவா? சனி மகா பிரதோஷ நாளில் நந்தி தேவரை வழிபட்டு நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கு நடுவில் இன்று ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற சிவபெருமானை வணங்கி உன் வாழ்க்கையில் உனக்கான வேண்டுதல்களை நீ நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். திருநீறு அபிஷேக பிரியரான சிவபெருமானின் கோயிலுக்கு திருநீறு நீ கொடுக்கலாம். நிச்சயமாக அது உனக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இளநீர், நெய், பால், தயிர் போன்றவற்றை நீ நிச்சயமாக கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இவையெல்லாம் உனக்கு மிக பெரிய நன்மைகளை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஆனால் இதைவிட சிறப்பான ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இன்று தெய்வத்திற்கு இதையெல்லாம் வழங்குவதை விட உணவில்லாமல் பசியோடு இருக்கின்ற ஒருவருக்கு நீ உணவு வாங்கி கொடு. இதைவிட தெய்வத்தின் அருகில் நீ செல்வதற்கான மிக பெரிய விஷயம் வேறொன்றும் கிடையாது. தெய்வத்தின் அன்பை நீ பெறுவதற்கான மிக பெரிய நம்பிக்கை வேறெதுவும் கிடையாது. உன்னோடு இருக்கின்ற தெய்வங்கள் எப்பொழுதும் உன்னை தேடி வர வேண்டும் என்றால், அதாவது நீ அவர்களை தேடிச் செல்லாமல் அவர்களாகவே உன்னை தேடி வர வேண்டும் என்றால், என் குழந்தையே, தானத்தை வழங்கு. நிச்சயமாக இது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் உறுதியாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வரக்கூடிய மாற்றங்களை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை உணர்ந்து கொள்.
சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடுகின்ற விஷயம் அல்ல. சட்டென்று ஒரு நொடியில் மாற்றங்களை கொடுக்கின்ற விஷயம் அல்ல. என் பிள்ளையினுடைய நீண்டகால உழைப்பும் என் பிள்ளையினுடைய நம்பிக்கையும் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்களை உறுதியாக உனக்கு கொடுக்க போகிறது. நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையின் உனக்கான சந்தோஷத்தை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சிவபெருமானினுடைய அன்பினை ஒருவர் பெற்றுவிட்டார்களே ஆனால் வேறு எதுவும் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு தேவையில்லை. இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து நீ உனக்கான வெற்றிகளை உறுதி செய்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கியது எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தட்டும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் அம்மா உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து தரக்கூடிய விஷயங்கள் இனிமேல் என் பிள்ளை எப்பொழுதும் நமக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நல்ல எண்ணத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். உன் மனதை கலைத்தவர்கள், உனக்குள் தீய எண்ணங்களை விதைத்தவர்கள், எப்பொழுதும் உனக்குள் எதிர்மறையான விஷயங்களை கொடுத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி ஓடுகின்ற நேரமும் காலமும் கைகூடி வந்து விட்டது. இனி உன் ராஜ்யம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறும். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கை மாற்றங்களை கொண்டு வரும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ யோசித்தாலும் அவை எல்லாமும் உனக்கான மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்களை என் பிள்ளை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டால் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களும் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். ஒவ்வொரு மாற்றங்களிலும் உனக்கான வெற்றி என்றும் என்றென்றும் உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எதற்கும் என் பிள்ளை வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிற்காதே. சந்தோஷமான நேரங்கள் இனி உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். கஷ்டங்கள் அத்தனையும் விலகிச் செல்லும் நேரம் வரும். எதற்காகவும் என் பிள்ளை யார் பேச்சையும் கேட்டு உன் சந்தோஷத்தை ஒருபோதும் தொலைத்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.